விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இந்த பனாமா வில்ட்டு பற்றி இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ மருந்து கொடுத்து இப்போ ஒரு மாதம் ஆச்சு. இப்போ இந்த பனாமா வில்ட்டு வந்த வாழை வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி வெடிச்சிருந்தது இந்த வாழை. குருத்தெல்லாம் ஸ்டாப் ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து குருத்து ஸ்டாப் ஆகாமல் நல்லா நீட்டு போக்க போகுது. Dr SOIL அப்ளிகேஷன் கொடுத்து இப்போ இந்த பனாமா வில்ட்டு வந்த வாழைக்கு வந்து ஒரு மா ஒரு மாதம் ஆச்சு மருந்து கொடுத்து. இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வாழை இதே மாதிரி இருந்தது. பாருங்கள் பாருங்கள், எல்லா வாழையிலும் எல்லா வாழையுமே வந்துருச்சு. இந்த பனாமா வில்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபிசேரியம் ஆக்சிஸ்போரம் அப்படிங்கிற ஒரு பூஞ்சானத்தினால வரக்கூடிய நோய். இந்த நோய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிமட்டை வந்து வெடிக்கும். அடிமட்டை வெடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலே இருக்கிற இலையெல்லாம் மஞ்சளாயிரும். ஏன் மஞ்சளாகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உணவு தண்ணி போகக்கூடிய வாஸ்குலர் பண்டல் அப்படிங்கிற பகுதி வந்து பாதிப்படைஞ்சிரும். பாதிப்படையும் போது பார்த்தீங்கன்னா உணவு தண்ணி போகிறது ஸ்டாப் ஆயிரும். அப்படி ஸ்டாப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இலைகளுக்கு வந்து சத்து போகாமல் இலை வந்து மஞ்சள் கலராக மாறிடும். இது வந்து தண்ணி கட்டும்போது மற்ற ஒரு வாழையிலிருந்து மற்ற வாழைக்கு வந்து பரவக்கூடிய ஒரு விதமான நோய் இது. இது வந்து ஒரு பூஞ்சானம்ங்கிறதுனால மண்ணிலிருந்து கொண்டு நம்ம வாழை வந்து பாதிப்படை செய்யும். இப்போ நம்ம டாக் சாயில் கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு. பதினஞ்சு நாளையே பார்த்துட்டு குருத்து வந்துருச்சு. இப்போ இன்னும் எக்ஸலண்ட்டாக வந்து வாழை வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ வாழை வெடிச்சிருக்கு பாருங்கள். இந்த பனாமா வில்ட் அப்படிங்கிறது வந்து வந்துட்டால் விவசாயி யாரும் பயப்பட தேவையில்லை. நம்ம டாக் சாயில் இருக்கும்போது பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். மொத்தம் இந்த சருகு நோயும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், பனாமா வில்ட்டு வந்து ரொம்ப பாதிப்படைஞ்ச வாழை தான் இது. பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குன்னு. வெடிச்ச கையில் அறுத்துட்டாங்க. இந்த வாழை ரொம்பவுமே வீக்காக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதுக்கு சீக்கட்டோக்கா லீப் ஸ்பாட்டும் கூட பரவல அந்த அளவுக்கு. இந்த அடியலையில் மட்டும்தான் இருக்குது, மற்ற எதுக்குமே பரவலை. வாழை ஆரோக்கியமாக வந்துட்டுருக்கு. பாருங்க, முந்நூறு வாழைங்க இந்த காட்டில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் இந்த வாழை இதுக்குமே பாருங்கள் சீக்கோட்டாக்கா லீப் ஸ்பாட்டு முதலாவது கண்ட்ரோல் ஆயிடுச்சு. வேறு இலைக்கு பரவவே இல்லை. பாருங்க குருத்தை எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. இதே வில்ட்டு வந்த வாழை தான். பாருங்க எப்படி வெடிச்சிருக்குங்க பாருங்க. இந்த இந்த வாழை பாருங்க எப்படி போயிட்டுருக்குன்னு குருத்து.